Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு Sunday vlog அப்படின்னே சொல்லலாம். Sunday அப்படின்னாலே church போகிறது உண்டு. ஆனால் இங்கே மகாராஷ்டிராவில் நாங்கள் இருக்கிற பிளேஸில் church கிடையாது அப்படின்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ், ஒரு 52 கிலோமீட்டர் தள்ளி தான் church இருக்குது. ஸோ அங்கே தான் போகலாம் அப்படின்னு இருக்கோம். அதுக்கு வந்து ஈவினிங் வந்து 6க்கு ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து காலையில் எழுந்திரிச்சி வேலை செஞ்சது, அப்படியே சர்ச்சு கிளம்பி போனது, ஃபுல்லாக அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னும் மழை வந்து விடவே இல்லை, மழை அது பாட்டுக்கு பெஞ்சிட்டே தான் இருக்குது, எப்போ விட போதோ தெரியல. Sunday காலையில் சாப்பாடு பார்த்திங்கன்னா உளுந்தங்கஞ்சி தான் பண்ணியிருப்போம். வழக்கமாக நம்ம அது பண்ணுறது தானே. ஸோ அதுதான் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அப்படி சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்து டைம் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பித்து ரெடி ஆகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 12:30 இருக்கும். அப்போ தான் நான் வந்து வீட்டு வேலையை செய்ய ஆரம்பித்தேன். அது வரை சும்மா மொபைலை பார்த்துட்டு அப்படியே உங்கள் அப்பா கிட்ட ட்ரிஷான் கூட விளையாண்டுட்டு பேசிட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணியாச்சு. காலையில் சாப்பிட்ட பிளேட்லாம் அப்படியே இருந்தது, சிங்கில் நிறையா இருந்தது. அது இல்லாமல் முந்தின நாள் நைட்டு பார்த்திங்கன்னா நான் பாத்திரம் கழுவலை. ஏன்னா ட்ரிஷானை பார்க்க பர்த்டேன்னு ஹோட்டல்லாம் போயிட்டு வந்தோம் இல்லையா, அந்த ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு இதெல்லாம் கழுவுறதுக்கு எனக்கு தோணலை. ஸோ அதனால் அப்படி இருக்கட்டும் காலையில் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். அதனால் காலையில் சாப்பிட்டதுக்கப்புறமும் உள்ள பாத்திரம் எல்லாம் சேர்ந்து சிங்கே நிறைஞ்ச மாதிரி இருந்தது. ஃபஸ்ட்டு அதை கழுவி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா அந்த பாத்திரத்தை கழுவி முடிச்சிட்டோம் அப்படின்னாலே பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை ஃபஸ்ட்டு கழுவி முடிச்சாச்சு. ட்ரிஷான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான் கிச்சனுக்கு வந்துட்டேன் அப்படின்னாலே அவனுமே ஃபுல்லாக அங்கேயே தான் நின்றுட்டு இருப்பான். அவனும் என் கூட சேர்ந்து எதையாவது க்ளீன் பண்ணிட்டு வச்சுட்டு அதை எப்படி அம்மா எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு எல்லாம் பார்த்துட்டே தான் நிற்பார் பக்கத்துலேருந்து. ஸோ இப்போ க்ளீன் பண்ணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சாதம் வைக்கிறதுக்கு பாத்திரத்தில் தண்ணி ஃபில் பண்ணி சாதம் வச்சுருக்கேன். நான் வந்து ரசம் வைக்கணும் அப்படின்னு தான் பிளானு. என்னம்மா எப்பவும் ரசமே வைப்பியா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அது சாட்டர்டே வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ட்ரிஷான் அப்பாவுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு சாட்டர்டே காலையில் வந்து கீ ரைஸ் பண்ணி சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தோம். ஸோ காலையில் சாப்பாடுமே அதே சாப்பிட்டாச்சு, மதியமும் அதே சாப்பிட்டுட்டோம். அப்புறம் நைட்டு வேறு ஹோட்டல் போனோமா, அங்கேயே போய் சிக்கன் பன்னீர் அதுன்னு சாப்பிட்டு கொஞ்சம் ஹெவியாக அன்றைக்கி டே ஃபுல்லாகவே ஹெவியாக சாப்பிட்ட மாதிரி தான் இருந்தது. அதனால Sunday பார்த்திங்கன்னா சிம்பிளாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரசம் வச்சிருந்தோம். ரசம் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு டைஜஷனுக்கும் கொஞ்சம் நல்லது இல்லையா? ஸோ அதனால் அது வச்சிடலாம் அப்படின்னு தான் பிளானு. ஸோ அதுக்கு புளியையும் ஊற போட்டுட்டு அப்படி பாத்திரத்தில் அந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம ரைஸ் அரிசியை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கு இல்லையா? ஸோ அதனால் அது கொதிச்சதுக்கப்புறம் அப்படி அரிசியை போட்டு அது அப்படியே மேலே பொங்கி வரும்ல, சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தலைக்கு எண்ணெய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். ஏன்னா வந்து ஹேர் வாஷ் பண்ணணும், வெளியே போகணும் அப்படின்னாலே நான் ஷாம்பு போட்டு எப்பவுமே வாஷ் பண்ணுறது உண்டு. ஸோ நல்லா ஆயில் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற விட்டுட்டு அப்புறம் நம்ம குளிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்படியே ட்ரிஷானுக்கும் பார்த்திங்கன்னா அவனுக்குமே நல்லா ஃபுல்லாக ஆயில் வச்சு விட்டுட்டேன். இனி நம்ம வீட்டு வேலையெல்லாம் பார்த்து முடிச்சு ட்ரிஷானை குளிக்க வச்சுட்டு அப்படி நானும் குளிக்கிறதுக்குள்ள ஒரு 1.5 ஹவர்ஸ் கிட்ட ஆயிரும். அப்போ தலையில் உள்ள எண்ணெய் நல்லா ஊறிடும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் அப்புறம் இப்போ வீட்டு வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் இன்னும் ரசம், அதுக்கப்புறம் அதுக்கு வந்து முட்டை வந்து ஆம்லேட் போட்டுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து வீட்டு வேலையை முடிச்சுட்டு பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து வீடு ரொம்ப கச்சா கச்சன்னு இருந்தாலே எனக்கு பிடிக்காது. அது கொஞ்சம் நீட்டாக ஆகினா தான் எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். மற்ற நாள்லாம் வீடு வந்து அப்படி வச்ச மாதிரியே இருக்கும். ஏன்னா ட்ரிஷானும் ஸ்கூல் போயிடுவான், அவங்க அப்பாவும் ஆஃபீஸ் போயிடுவாங்க, நான் மட்டும் தானே. ஸோ என்னால் வச்ச இடத்துல அந்த அந்த பொருள் அப்படியே இருக்கும். ஆனால் Sunday மட்டும் அப்படி கிடையாது.
இந்த பொருளை ஒரு இடத்துல வச்சோன்னா அடுத்த நிமிஷமே பார்த்திங்கன்னா ட்ரிஷான் அதை எடுத்து விளையாண்டுட்டு எல்லாத்தையும் அங்கங்கே உடச்சி தான் போட்டிருப்பான். ஸோ ஃபஸ்ட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணி வீட்டெல்லாம் ஃபுல்லாக பெருக்கி விட்டுட்டு என்னென்ன பொருளை எங்கெங்கே அடுக்கி வைக்கணுமோ அதெல்லாம் அடுக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக கிச்சனுக்கு வந்தாச்சு. நாங்கள் எப்போவுமே வெந்நீ தான் குடிக்கிறது உண்டு. அது வந்து மழை காலமாக இருந்தாலும் சரி வெயில் காலமாக இருந்தாலும் சரி எப்போவுமே வந்து ஹாட் வாட்டர் தான் குடிக்கிறது உண்டு. ஸோ அந்த தண்ணி கொஞ்சம் காலி ஆயிடுச்சு. அதனால் அதை அப்படியே ஃபில்டரில் பிடிச்சி அதுக்கப்புறம் அதையும் சூடு பண்ணுறதுக்கு வச்சுருந்தேன். இப்போ தான் ரசம் வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் அரைச்சி ரசமும் வச்சிட்ருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிளான சமையல் தான், என்னால் ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படின்னு. ட்ரிஷான் அப்பா அப்போ தான் மார்க்கெட் போயிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் பூலாம் நான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பூ அதுக்கப்புறம் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்னா அவங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே மகாராஷ்டிராவில் பூலாம் பார்த்திங்கன்னா அந்த ஜிகினா நூல் மாதிரி வச்சு கட்டி தான் கொடுப்பாங்க. அதோட தலைக்கு வச்சோம் அப்படின்னா ரொம்ப காமெடியாக இருக்கும். ஸோ அதனால் நான் அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படி 3-4 பீஸாக சேர்த்து தான் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே ஜாயின் பண்ணி கட்டி வச்சுட்டேன். அப்போ நம்ம போகும்போது அவசரமாக உட்காந்து கட் பண்ண வேண்டாம் இல்லையா? ஸோ இப்போவே என்னால் கட் பண்ணி முடிச்சிட்டேன். அப்படியே பார்த்திங்கன்னா சாதமும் வெந்துருச்சு. ஸோ அதையும் அப்படியே வடிச்சிட்டு முட்டை ஆம்லேட் போடுறதுக்கு ரெடியும் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா இப்போவே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஆறிடும். அப்புறம் குளிச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்குள்ளே அது ரொம்ப ஆறி போயிடும், சாப்பிட முடியாது அப்படி சொல்லிட்டு ரெடி மட்டும் பண்ணி வச்சுட்டு அப்படியே ரசமும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ த்ரிஷானுக்கு அப்படியே குளிக்கிறதுக்கு வெந்நியை வச்சுருந்தேன். ஸோ அப்படியே கிச்சன் எல்லாமே கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக்கியாச்சு. எனக்கு எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னாலே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு தான் போகணும். அப்படின்னா தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருந்த மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா வந்ததுக்கப்புறமும் வேலை பார்த்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கவுண்டர் டாப்லாம் தொடச்சி ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எப்பவுமே ரெடி ஆகுறது உண்டு. ஸோ இப்போ ட்ரிஷன் அப்படியே குளிக்க வச்சுட்டு நானும் அதுக்கப்புறம் அப்படியே குளிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ தலையை காய போடுற அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா சாப்பிட்றது இதெல்லாம் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ அதுக்குள்ளேயும் தலையை நம்மளுக்கு காஞ்சிரும். எப்போவுமே பால்கனியில் வந்து தான் தலை காய போடுறது, ஏன்னா அப்புறம் முடியாகும்ல வீட்டுக்குள்ளெல்லாம். ஸோ பால்கனினா அப்படியே வெளியே போயிடும், நம்ம பெருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மழை மேகமாகவே தான் இருந்தது. மழையும் லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டே சாரல் அடிச்சுட்டே தான் இருந்தது. எப்போ இந்த மழைக்காலம் முடியும் அப்படின்னு தான் இருக்குது. ஏன்னா ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு, ரொம்ப மழையாக பெஞ்சிட்டு கொஞ்சம் இரிட்டேட் ஆன மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து மே மாதம் ஃபுல்லாக வெயில் அடிக்கும், அதுக்கப்புறம் ஜூனில் மழை வந்தது ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பா கிளைமேட் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் அது ஒரு அளவுக்கு தான், அதுக்கு மிஞ்சினா அப்படின்னா அது கொஞ்சம் இரிட்டேட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. எப்படியும் அக்டோபர் மிடில் வர கண்டிப்பாக நம்மளுக்கு மழை இருக்க தான் செய்யும். ஸோ அப்படியே தலையை காய போட்டுகிட்டே முட்டைக்கும் ஆம்லேட் போட்டு வச்சாச்சு. இப்போ ட்ரிஷானும் நானும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவங்க அப்பா வந்து மார்க்கெட் போயிருந்தாங்க. ஏன்னா சாரி வந்து அயன் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தேன். அவர் வந்து 2:30க்கு மேலே தான் வாங்க அப்படி சொல்லியிருந்தாரு. சரி அதை போய் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு உடனே அவங்க அங்கே போயிருந்தாங்க. அது போக நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து அவங்க அப்பாவுக்கு என்ன ட்ரெஸ் போடணும், அப்புறம் ட்ரிஷானுக்கு என்ன ட்ரெஸ் போடணும்னு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு ட்ரிஷானுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் ஃப்ரீயாக கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு எப்போவுமே அதுதான் பண்ணி விட்டுறது. ஸோ சூப்பராக அவருக்கு ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்டாச்சு. முன்னாடிலாம் கோட் போடணும் அப்படின்னாலே ரொம்ப அழுவான். இப்போ கொஞ்சம் அடிக்கடி கோட்லாம் போட்டு அவருக்கு பழக்கம் ஆனோடனே இப்போ அதெல்லாம் அழுகிறது கிடையாது, நல்லா ஜாலியாக போட்டுக்குவார். ஸோ அவருக்கு அப்படியே பர்ஃப்யூம்லாம் அடிச்சு விட்டு ஃபுல்லாக அவரை ரெடி பண்ணி விட்டாச்சு. அதுக்குள்ளேயும் ட்ரிஷான் அப்பாவும் வந்துட்டாங்க, சாரி அயன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த சாரீ தான் கட்டியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா நல்ல சாஃப்ட் சில்க் சாரீ. இந்த வருஷம் என்னுடைய வெட்டிங் ஆனிவர்சரிக்கு இந்த சாரீ எடுத்திருந்தேன். நல்லா க்ரீன் கலரில் கிரே கலர் பார்டர் இருக்கும்.
ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ரொம்ப லைட் வெயிட் தான், நம்ம கட்டுறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போவுமே சாரீ கட்டும்போது ஃபஸ்ட்டே ப்ரீ ப்ளீட் எடுத்து வச்சுருவேன். ஆனால் நான் அயன் பண்ணுறது கிடையாது, ஜஸ்ட் ப்ளீட் மட்டும் எடுத்து பின் பண்ணி வச்சுருவேன். அது பூனை சாரியாக இருந்தால் கூட ஃபஸ்ட்டே பின் பண்ணிடுவேன். அப்படின்னா தான் கட்டும்போது நம்மளுக்கு டக்கு டக்குன்னு ஈஸியாக கட்டி முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ என்னால் ப்ளீட் எடுத்து வச்சுட்டு அப்படியே சாரியும் கட்டிட்டு வந்துட்டேன். அப்புறம் எப்பவும் போல் நம்ம லைட்டாக ஒரு மேக்கப் போடுவோம் இல்லையா, ஸோ அந்த லைட் மேக்கப் தான் அதை போட்டுட்டு அப்படியே தலையெல்லாம் கட்டிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு ரெடியாக ஆரம்பிச்சாச்சு. ஊரில் அப்படின்னா நம்ம கோல்டு ஜுவல்ஸ் போடலாம், நல்லாயிருக்கும் சாரீ. ஏன்னா சில்க் சாரீ கட்டுறோம் அப்படின்னாலே நம்ம கோல்டு ஜுவல்ஸ் எல்லாம் போட்டால் பார்க்க சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த அளவுக்கு கோல்டு சேஃப் இல்லை. ஸோ அதனால் நான் எதையுமே இங்கே எடுத்துகிட்டு வரதும் கிடையாதா. அதனால இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சாரீக்கு மேட்சாக உள்ள ஆர்டிஃபிஷியலாக என்னெல்லாம் இருக்கோ அந்த இயரிங், நெக்லஸ் அதெல்லாம் போட்டுக்கிறது உண்டு. ஸோ க்ரீன் கலரில் எல்லாம் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கிற பிளேஸில் டியூஸ்டே அன்னைக்கு மார்க்கெட் போடுவாங்க. அதாவது நம்ம ஊரில் அந்த திருவிழா அப்படின்னாலே ஃபுல்லாக எல்லா கடைகளும் இருக்கும் தெரியுமா, பிளாஸ்டிக் கடைகள், அப்புறம் இந்த வளையல், கம்மல் இதெல்லாம் இருக்கும். அது போக ஹேண்ட்பேக் அந்த மாதிரி எல்லாம் போடுவாங்களே. அதே மாதிரி இங்கே வார வாரம் செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே மார்க்கெட் போடுவாங்க நாங்கள் இருக்கிற பிளேஸில். அங்கே அதே மாதிரி எல்லாமே கிடைக்கும். அங்கே போனோம் அப்படின்னா இந்த மாதிரி இயரிங்ஸ், நெக்லஸ்லாம் ரொம்ப ரேட் கம்மியாக இருக்கும். ஸோ அங்கே தான் நான் எல்லாமே வாங்கியிருந்தேன். நெக்லஸ்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். கம்மலும் அதே மாதிரி 50 ருபீஸ் என்னமோ. வளையல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒடிசாவில் இருக்கும்போது இந்த க்ரீன் கலர் வளையல் வாங்கியிருந்தேன். ஸோ அது எல்லாமே போட்டு இப்போ சூப்பராக மேட்ச் பண்ணியாச்சு. 6க்கு ப்ரேயர் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு 4:30க்கு கிளம்பிடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா நாங்கள் ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும். ரெண்டலுக்கு தான் கார் புக் பண்ணியிருந்தோம். ஸோ 4 o'clock வீட்டிலேருந்து கிளம்பிடணும். ஒரு 5:30க்கு அங்கே போய் ரீச் ஆகும். ரீச் ஆனதும் ஏதாவது டீ குடிக்கணும் போல் இருக்கும். ஏன்னா 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கப்புறம் ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும் இல்லையா. ஸோ ஒரு டீ கடை பார்த்து டீ குடிச்சிட்டு அப்படி 6க்கு சர்ச்சுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே 4:30 ஆகிட்டு. அப்படி ட்ரிஷான் அப்பா போய் மார்க்கெட் போகிறது அங்கங்கே அலைஞ்சிட்டு வந்து அப்படி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ 4:30க்கு தான் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். ஆனால் கார் பார்த்தீங்கன்னா அவர் 4க்கு கரெக்டாக வந்துட்டார். ஸோ அப்படியே நாங்கள் கீழே இறங்கி அப்படியே காரில் ஏறி போயாச்சு. எனக்கு கார் ட்ராவல் அப்படின்னாலே சுத்தமாக ஒத்துக்காது. ரொம்ப வாமிட் எடுக்கிற மாதிரி, அந்த ஸ்மெல்லே பிடிக்காத மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ட்ரிஷன் அப்பா முன்னாடியே சொல்லுவாங்க, நம்ம கார் வாங்குவோம் கார் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னமோ அந்த கார் வாங்குறதுல சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா நமக்கு தான் அந்த ட்ராவலே ஒத்துக்காதே அப்படிங்கும்போது இப்போவுமே இந்த காரில் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா நான் ஒரு அவாமின் டேப்லெட்டை போட்டுட்டு தான் ட்ராவல் பண்ணுவேன். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி அப்படியே ஒரு மாதிரியாக வாமிட் வர ஒரு ஃபீல் இருக்கவே செய்யும். ஸோ அதனால் எனக்கு கார் ட்ராவல் அப்படின்னாலே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது ஆட்டோ, ட்ரெயின் அந்த மாதிரினா ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆனால் இதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்படுவேன். ஆனாலும் கார் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு பிளான் இருக்குது. ஏன்னா வந்து இதுக்கெல்லாம் நம்ம ரெண்டலுக்கு பிடிச்சி தான் போக வேண்டியிருக்கா. ஸோ பைசாவும் செலவாகுது அப்படின்னு. அது இல்லாமல் ட்ரிஷன் அப்பாவும் ரொம்ப ஆசைப்படுறாங்க, கார் வாங்கணும் கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம இருக்கிற பிளேஸில் எதுக்கு காரு, இங்கனக்குள்ளே மார்க்கெட் போகிறோம், வேறு எங்கே போகிறோம், அதனால கார்லாம் தேவையில்லை அப்படின்னு தான் அவங்க பாட்ட சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு நம்ம அடிக்கடி போகிறோம்ல, ஸோ அதனால் கார் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானும் இருக்குது. பார்க்கலாம் அது எப்படி அப்படிங்கிறத. அப்படியே ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட ட்ராவல் பண்ணி ஒரு 6:15க்கு தான் சர்ச் கிட்டே போனோம். ஒரு 1/4 மணி நேரம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சர்ச்சில் என்ன ஸ்பெஷல் பார்த்திங்க அப்படின்னா கொயர் Sunday, அதாவது பாடகர் ஞாயிறு அப்படி சொல்லுவாங்க. சர்ச்சில் தனியாக பாடுறதுக்குன்னே ஒரு டீம் இருப்பாங்க. அதில் குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே இருப்பாங்க. அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா சூப்பராக பாடுறவங்களா தான் இருப்பாங்க. என்ன தான் எவ்வளோ பேர் சேர்ந்து பாடினாலும் வாய்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு வாய்ஸை தான் வெளியே வரும். ஏன்னா அவ்வளோத்துக்கு அவங்க சேர்ந்து அப்படி பாடுவாங்க. அது நல்லா இருக்கும் கேட்குறதுக்கு. அது போக சீஃப் கெஸ்ட் பார்த்தீங்கன்னா சிஸ்டர் கிருபாவதி. அவங்கள நிறைய பேர் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய சாங்ஸும் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஸோ அவங்க தான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் வந்து ஒரு 7-8 கிட்ட அவங்களும் ஒரு பாட்டு பாடினாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது அவங்களுடைய வாய்ஸ் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் அது முடிச்சுட்டு சர்ச்லேயே சாப்பாடும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பரோட்டா, சிக்கன் கிரேவி இதெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே ரிட்டன் ஆயாச்சு. வீட்டுக்கு வரதுக்கே கிட்டத்தட்ட 11 கிட்ட ஆயிடுச்சு. அடுத்த நாள் ட்ரிஷான் காலையில் ஸ்கூல் வேறு இருந்துச்சு. ஸோ வேகமாக வந்து அப்புறம் படுத்து தூங்கி எழுந்துச்சு. காலையில் எப்பவும் போல் வழக்கம் போல் ரொட்டீன்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். லாங் வீடியோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதனால் போட்டிருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.